கடகராசிக்காரர்கள் சார் போதும் சார், கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா நாங்கள் கட்டில மறுக்கொண்டு தூக்கிட்டு போயிரு. அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியால் படாத பாடுபட்டீங்க. படாத பாடு. இந்த அஷ்டம சனி உங்களை படுத்திய பாடு ஒன்றல்ல இரண்டல்ல. காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பன்னெண்டு வருடமும் ஒவ்வொரு மனிதனும் ஒம்பது கூடிய குருவை சந்திக்கிறான். ஒவ்வொரு வருடமும் பன்னிரெண்டு கூடிய எட்டு கூடிய சனியை சந்திக்கிறான். அப்போ அந்த அஷ்டம சனியை நீங்கள் சந்திக்கிறீங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர், அவமானங்கள் போன்றெல்லாம் போன வருடம் உண்டாயிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில பேருக்கு திருட்டுப்பட்ட வரைக்கும் உருவாயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹானஸ்டி மேலேயே சந்தேகம் வந்திருக்கும். நீ இந்த தப்பு பண்ணியிருப்ப, எனக்கு தெரியும் நீ இதை பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பேருக்கு வேலை போயிருக்கும். இருக்கின்ற இடத்துல மேனேஜரோட கான்ட்ரவர்சி, இவ்வளோ நாளாக நல்லா தான் சார் பழகிட்டு இருந்தேன் அந்த மனுஷன், இந்த மனுஷனுக்கு ஏதோ லூசு கீசு வந்துருச்சு போல இருக்கு, என்னன்னு தெரில, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டான், இந்த மாதிரி வந்து எடுத்தெறிஞ்சு பேசிட்டான், இந்த மாதிரி இந்த ஆள் வந்து நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டான் போன்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாகி, ஏன் நானே ஒரு கம்பெனி தொடங்கக்கூடாது, நானே ஏன் ஒரு காரியம் பண்ணக்கூடாது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். போன்ற எண்ணங்கள். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சித்தியாகும். சார் ஒரு படம் எடுக்கலான்னு இருக்கேன் சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் படம் எடுக்கவே முடியல. படம் எடுக்கலாம்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. கவலையே படாதீங்க, இந்த வருடம் நீங்கள் படம் எடுப்பீங்க. இவ்வருடம் நீங்கள் படம் எடுப்பதற்கான முயற்சிகளை தொடங்கி அது நடந்துக்கிட்டு இருக்கும். கவலையே படாதீங்க. காரணம் என்னென்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான், ஒன்பதில் இருக்கிற சனி பகவான் உங்களை என்ன பார்க்குறார் அப்படின்னா, ஒன்பது பத்து பதினொன்று ரிஷபத்தை பார்க்குறார். அதே மாதிரி உங்களுக்கு மிதுனத்தை பார்க்குறார், உங்களுக்கு கடகத்து கன்னியை பார்க்குறார். கன்னிங்கிறது உங்களுக்கு மூன்றாம் வீடு. ஸோ அந்த மூன்றாம் வீடாகப்பட்ட முயற்சியை பார்க்குறார். பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ அப்போது லாபத்தை பார்த்து விட்டார், முயற்சியை பார்த்து விட்டார், அடுத்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்த்து விட்டார். அப்போ ரொம்ப கஷ்டம், வாடகை கட்டவே வழி இல்லை, நான் வருமானமே இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லை போன்ற கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு வருமானங்களை உண்டு பண்ணி தரக்கூடிய அம்சங்களாக இந்த சனி பகவான் விளங்குவார். வருமானங்களை உண்டு பண்ணி தருவார். அதே மாதிரி உங்களுக்கு கடன்களை எல்லாம் அடைப்பார். எதெல்லாம் கடனோ எதெல்லாம் பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாக போயிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு தருவார். அதே நேரத்திலே குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பவர் பன்னிரெண்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நான்காம் இடம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன். ரொம்ப நாளாக வருஷ கம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார், என்னால் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரை தாண்டி போக முடியல. கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் ட டெப்டி மேனேஜர் மேனேஜர்னு உங்கள் போஸ்டிங்ஸ் ஹையர் ஆகி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ரொம்ப அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த குருவால் ஏற்படும். குரு ஏழாம் பார்வையாக உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வயிறு, கிட்னி, பெருங்குடல் போன்ற பிரச்சனைகளுடையவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டுங்கிறது அசையா சொத்து, வருமானம், உங்களுடைய நிலையான வஸ்துக்கள் எல்லாம் எட்டு. கோல்டு வச்சுருக்கேன் எட்டு, வீடு வச்சுருக்கேன், பாலிசி வச்சுருக்கேன், எல்லாமே எட்டு, இன்சூரன்ஸு, ஷேர் வச்சுருக்கேன், எல்லாம் எட்டு. இதனுடைய மதிப்புகள் எல்லாம் தாறுமாறாக ஏறும். அதனுடைய மதிப்புகள்லாம் எங்கேயோ போகும். ஸோ அப்போ அந்த குரு பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறார். சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா சொந்த காலில் நிற்கணுங்கிற இனிஷியேஷனை உருவாக்குறார். ஆக இந்த இருவரும் சேர்ந்த இணைவு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, உடம்புல இருக்கிற ரோகங்கள் சரியாயிடுச்சு, பழைய சில்லற கடன்களெல்லாம் சரியாயிடுச்சு, தன்னித்து காலில் நிற்கணுங்கிற எண்ணம் உருவாயிடுச்சு. ஆக இந்த சனியும் குருவுமாக சேர்ந்து உங்களை அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு முன்னேற்றி விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பட்ட பாட்டுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இனிமே தான் நீங்கள் வாழவே போகிறீங்க, இனிமே தான் நீங்கள் சம்பாதிக்கவே போகிறீங்க, இனிமே தான் நீங்கள் ஒரு பிடிச்ச பொருளை வாங்குறீங்க, பிடிச்ச பொருளை சாப்பிட்றீங்க. அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். கடகராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எண்பத்தஞ்சு மார்க்.